நான் சமையல் பழகும்போது ஃபர்ஸ்ட்டு செஞ்ச ரெசிபினா அது இந்த வெங்காய samosa தான். அப்போ அந்த ஷீட்லாம் கடையில் கிடைக்காது, ஒழுங்காக samosa ஷேப்பில் மடிக்கவும் வராது. ஸோ அந்த ஸ்ப்ரிங் ரோலுக்கு மடிக்கிற மாதிரி மடித்து எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு போவேன். அடியோ அப்படியோன்னு சண்டை போட்டு சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி பண்ணாலும் கடையில் சாப்பிட்ட மாதிரியே நல்ல டேஸ்டியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம ஷீட் பண்ணுறதுக்காக மைதா மாவில் உப்பு எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. வெங்காயத்தில் உப்பு, மிளகாய்த்தூள், மல்லி இலை இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டஃப் பண்ணக்கூடிய மசாலா ரெடி. நம்ம ஊற வச்சிருக்க மைதா மாவை குட்டி குட்டி உருண்டையா உருட்டிட்டு சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி மெல்லிசா பிசைஞ்சு கல்லில் லைட்டா ரெண்டு சைடு சூடு பண்ணி எடுத்துட்டு இந்த ஷேப்ல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்க ஷீட்டை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு ரெடி பண்ண மசாலாவையும் உள்ள வச்சுட்டு எட்ஜஸ் எல்லாம் ப்ராப்பரா சீலா இருக்கான்னு பார்த்து நல்லா டைட்டா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த ஆயில் உள்ள போயிடும். ப்ராப்பரா சீலானதுக்கு அப்புறமா நம்ம சூடா இருக்க எண்ணெயில போட்டு பொரிச்செடுக்க வேண்டியதுதான். நல்ல கிறிஸ்பியான வெங்காய samosa ரெடி. நீங்க இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா என்னோட சேனல் my quick மிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.